ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் சூரிய பகவானோட பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் பெயர்ச்சி அடையலை. உங்களுக்கே தெரியும், பூமி வந்து தன்னைத்தானே நீள்வட்ட பாதையில் சுற்றுறதுனால அந்த சர்க்கிள் போகிறதுனால சூரியன் அப்படியே போகிற மாதிரி ஒரு இது. ஜோசியத்தில் ஒவ்வொரு ராசியிலையும் இந்த சூரிய பகவான் அப்படியே வராருன்னு ஒரு ஐதீகம். அந்த வகையில் இப்போ எங்கே வரப்போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில் 15/6/2024 முதல் 16/7/2024 வரைக்கும் மிதுன ராசியில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். மிதுன ராசி புத பகவானோட வீடு இருந்தாலும் சூரியன் வந்து அங்கே சஞ்சாரம் பண்ணுறது சிறப்பு. 32 நாட்கள் அற்புதமாக ஒரு ராசியில் இருந்துட்டு பலாபலன்களை கொடுக்க போகிறது சூரிய பகவான். 15/6/2024 முதல் 20/6/2024 வரைக்கும் செவ்வாயின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ணுறார். 21/6/2024 முதல் 4/7/2024 வரைக்கும் ராகுவோட திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். அடுத்தபடியாக 5/7/2024 16/7/2024 வரைக்கும் இவர் வந்து குருவோட புனர்பூச நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ண போகிறார். 32 நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது மிருகசீரிஷம் 2 பாதங்கள், ராகுவின் திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதங்கள், 3 பாதங்கள் குருவோட புனர்பூச நட்சத்திரம். அந்த வகையில் மிதுன ராசியில் இந்த சூரிய பகவான் அற்புதமாக பயணம் பண்ணி நமக்கெல்லாம் நல்லது பண்ண போகிறார். ஏன்னா இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது மிதுன மாதம், அது வந்து ஷடசீதி புண்ணிய காலம். இந்த மாதத்தில் நம்ம வந்து சிவபெருமான் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சிவன் கோயிலுக்கு போயிட்டு பார்வதி பரமேஸ்வரால் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் 15/6/2024 முதல் 16/7/2024 வரைக்கும் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி மறுபடியும் நான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய நீங்கள் லைக் பண்ணணும். லைக் எவ்வளவுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளவு உத்வேகம் எங்களுக்கு கிடைக்கும். நிறைய உங்களுக்கு விஷயங்களை சொல்லலாம், பரிகாரங்கள் அது இது எல்லாமே இருக்குது. ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து வரப்போகிறது. அப்போ உங்களுக்கு அதை தெரிஞ்சுட்டு தெளிஞ்சிக்கலாம். எப்படின்னா எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியில் வரணும், அவ்வளோதான். ஆக நீங்கள் இந்த பதிவை பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் உங்களோட கமெண்ட்ஸை கீழே கொடுங்க, அதுக்கு நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்கிறோம் தினப்பலனில். அதை பற்றி உங்களுக்கு தனியாகவே சொல்லிடுறோம். அடுத்தபடியாக இந்த மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுற சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம அந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவானே உங்களுக்கு அற்புதம் தான். ஏன்னா நீங்கள் தைரியமாக ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான், ஆத்மகாரகன், பித்ருக்காரகன். உங்களுக்கு தந்தையாரோட ஆதரவு உங்களுக்கு நிறையா இருக்குது. ஆனால் நீங்கள் தான் தந்தையாரை திரும்பி பார்க்க மாட்டேங்கிறீங்க. கரெக்டாக? தாய் தந்தையாரை முதல்ல வணங்கணும், புரியுறதா? அதெல்லாம் நீங்கள் பண்ணணும். சிம்மராசி அன்பர்கள் சில பேர் கேள்வி கேட்குறீங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி நடக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி நடக்க மாட்டேங்கிறதுன்னு. நீங்கள் தினந்தோறும் சூரிய வழிபாடு பண்ணுங்கோ, உங்கள் உடம்பும் நன்னா இருக்கும், மனசும் நன்னா இருக்கும். அதேமாரி தாய் தந்தையரை வழிபாடு பண்ணுங்க. அதுக்காக அவங்களுக்கு கோவில்லாம் கட்ட வேண்டாம், நமஸ்காரமெல்லாம் பண்ண வேண்டாம். ஆத்மார்த்தமாக நீங்கள் நினச்சாலே போதும், அவங்களுக்கு நல்லது பண்ணினாலே போதும். ஒரு அவங்களுக்கு என்ன சாப்பாடு அதை சந்தோஷமாக கூப்பிட்டு கொடுத்தாலே ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி பண்ணுறதுனாலே உங்களுக்கு சூரிய பகவானோட அருள் கிடைக்கும், சந்திர பகவானோட அருள் கிடைக்கும், எல்லாமே நல்லபடியாக கிடைக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துல இருந்துட்டு உங்களை கசக்கி புழிஞ்சார். ஏன்னா ஆல்ரெடி அங்கே குரு பகவான் இருக்கார். ரெண்டு பேருமா சேர்ந்துட்டு பொறுப்பாக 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 கொடுத்துருந்தார். இதை செய், அதை செய், அதை செய்யு. நீங்களும் விடேன் தொடேன்னு. ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் சூரியன் தைரியம், நான் என்னால் செய்ய முடியும் அப்படின்னு எல்லாம் செஞ்சீங்க. அதுக்கு உண்டான உயர்வுகள் உங்களுக்கு வர வேண்டாமா? அது இப்போ வரப்போகிறது. எப்போவுமே முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். போன ஜென்மத்தில் நம்ம என்னென்னலாம் புண்ணியம் பண்ணணுமோ இந்த ஜென்மத்தில் அதை கழித்து சந்தோஷமாக இருக்க போகிறோம். அதே சமயம் கஷ்டங்களும் வருது அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு தரேன், தெளிவாயிடும் உங்களுக்கு. ஆக இந்த இடத்துல உங்களுக்கு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 11ஆம் இடம்ங்கிறது சூப்பர். 3, 6, 10, 11லாம் இந்த சூரிய பகவான், செவ்வாய் பகவான் இவாள்லாம் இருந்தால் ரொம்ப விசேஷம். இந்த சூரிய பகவான் 11ஆம் இடத்துக்கு வர்றது ரொம்ப விசேஷம். சூப்பரான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. போன மாதத்தில் என்னென்னலாம் நீங்கள் முயற்சிகளை செஞ்சு முன்னேற்றத்தை எதிர்பார்த்துருந்தீங்களோ அந்த முன்னேற்றம் இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்துலேயும் சரி, உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ரொம்ப இன்சென்டிவ் அது இது எல்லாம் அரியர்ஸ் எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் நல்ல லாபமாக போகும். நீங்கள் ஒரு அப்படி ஒரு சாதாரணமாக ஒரு கோடை போடுவீள், அது பெரிய கோடாக முடியும் நல்லபடியாக. கோடு வந்து கோடாக முடிஞ்சால் பரவாயில்ல, கேடாக தான் முடியக்கூடாது. கண்டிப்பாக கேடாகி முடியாது, கோடாக தான் முடியும். சூப்பராக பண்ணுவீங்க, லாபம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மற்றபடி உங்கள் மனசுலேயும் சந்தோஷம் இருக்கும், தைரியம் இருக்கும், வீரியம் இருக்கும், உத்வேகம் இருக்கும். எல்லா வேலைகளையும் நீங்கள் அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள், வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் எல்லாமே இருக்கும். 2ஆம் இடத்துல கேது, 8ஆம் இடத்துல ராகு.
எது இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஆனால் 10ஆம் இடத்துல குரு இருந்தால் கூட நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 15/6/2024 முதல் 20/6/2024 வரைக்கும் 4, 9 குடை அதிபதி செவ்வாயின் மிருகசிரிஷ நட்சத்திர காலில் இந்த செவ்வாயின் மிருகசிரிஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ணுறார். இந்த ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சொத்து சேர்க்கை உண்டாகும். தயவுசெய்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு, எல்லாருக்கும் நான் சொல்லலைங்க, சில பேர் அது ஒரு தப்பாக எடுத்துக்கிறீங்க. எப்படின்னா எல்லாருக்குமே தசா புக்தின்னு ஒன்று இருக்குது. ஏன்னா இந்த சிம்மராசி அப்படின்னீங்கனாலே பார்த்தீங்கன்னா மகம் கேது தசை ஆரம்பம், பூரம் சுக்கிர தசை ஆரம்பம், உத்திரம் சூரிய தசை ஆரம்பம். உங்கள் ராசியிலேயே 3 பேர் இருக்கீங்க. கேது இருக்கார், சுக்கிரன் இருக்கார், சூரியன் இருக்கார். அப்போ ராசிநாதன் 1, ஆனால் நட்சத்திரநாதன் 3. அப்போ தசாபுக்தி மாறுதில்ல, நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு பலன்கள் அதே மாதிரி மாறும். மக நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். சிம்மராசி மக நட்சத்திரம், சிம்மராசி பூர நட்சத்திரம், சிம்மராசி உத்திர நட்சத்திரம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். கரெக்டாக? குடும்பத்திலே 3 பேர் அண்ணா தம்பி இருக்காங்கன்னா 3 பேரும் ஒரே ஹைட்டில் இருக்காங்க, ஒரே வெயிட்டாக இருக்காங்களா? இல்லை, ஒருத்தர் ஒல்லியாக இருப்பார், ஒருத்தர் குண்டாக இருப்பார், ஒருத்தர் குள்ளமாக இருப்பார், ஒருத்தர் ஹைட்டாக இருப்பார், இப்படி ஒருத்தர் கருப்பாக இருப்பார், ஒருத்தர் கொஞ்சம் மாநிறமாக இருப்பார், ஒருத்தர் சிகப்பாக இருப்பார். ஸோ இதுதாங்க வாழ்க்கை. தசாபுக்தி தான் நம்மளோட தலையெழுத்தை நிர்ணயம் பண்ணுறது. அப்போ இதெல்லாம் எதுக்கு கேட்குற கேள்வி சூப்பர். அப்போ இந்த பெயர்ச்சிகள் சுழற்சிகள்லாம் போடுறீங்களே, இதெல்லாம் எதுக்கு? ஹம்பக் தானே, வேஸ்ட்டு தானே? கிடையாது. இது எதுக்குன்னா இன்றைக்கி என்ன நம்ம சாப்பிட்றோம், கோச்சாரம், அதான் கோள் சாரம். சாரம்னா அப்படியே மூவிங். இந்த கோள் வந்து அப்படியே போயிட்டு இருக்கு. ஏன்னா கிரகம் போகிறதுனால. அப்போ நம்ம என்னெல்லாம் பண்ணணும், எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான். ஆக இந்த சூரிய பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வந்துட்டு அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார். 21/6/2024 முதல் 4/7/2024 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். அப்போ என்ன பண்ணணும்னா எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். மற்றபடி எப்படி நான் உஷாராக இருக்கணும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா நிறையா வருமானம் வரும்போதே கொஞ்சம் அப்படி இப்படி செலவு பண்ணலாங்கிற ஒரு எண்ணம் வரும். அதெல்லாம் இந்த நேரத்தில் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதேமாரி தொழிலை அபிவிருத்தி பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் அனாவசியமான செலவை இழுத்து விட்டுக்கூடாது. கடனை வாங்கி, சரி நம்ம தொழில் தான் நல்லா லாபமாக போயின்னு இருக்கே, நம்ம கடனை வாங்கி பண்ணுவோம் அப்படின்னு ஒரு 10 கோடி கடனை வாங்கிட்டு மாட்டிக்கூடாது.
அப்போ இந்த இடத்துல இந்த ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் சூரிய பகவான் ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் கவனமாக இருந்து அந்த லாபத்தை அப்படியே அனுபவிக்க பார்க்கணும். சரியா? தொழில் வியாபாரத்தில், குடும்பத்துலேயும் சரி, பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். 5/7/2024 முதல் 16/7/2024 வரைக்கும் 5, 8 குடை அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலம், எழுதி வச்சுக்கோங்க. இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். இதெல்லாம் நீங்கள் வந்து உபயோகப்படுத்திக்கணும். குழந்தைகளின் மூலம் சந்தோஷம் இருக்கும். ஆன்மீக பயணங்களில் உங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்துவீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். மருத்துவ செலவுகள் குறையும். குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு சூழல், சுபகாரிய பேச்சுக்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து அப்படியே என்ஜாய் பண்ணணும். மற்றபடி தொழில் வியாபாரமும் சரி, உத்தியோகமும் சரி, ரொம்ப நல்லபடியாக அமையும். தினந்தோறும் சூரிய வழிபாடு பண்ணுங்கோ. ஏற்கனவே நான் சொன்னேன், ஏன்னா உங்கள் ராசிநாதன்கிறதுனால தினந்தோறும் ஆத்ம பிரதர்ஷனம் 2 தடவை பண்ணுங்கோ. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கோ. ரொம்ப அற்புதமான பலன்கள், உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், எல்லாமே நல்லபடியாக உங்களுக்கு அமையும். ஆக இந்த லாபஸ்தானத்தில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் சூரிய பகவான் 32 நாட்களும் அற்புதமான, மிக அற்புதமான ஒரு நல்ல பலாபலன்களை உங்களுக்கு கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.